Hi friends, welcome to G D Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இந்து திருமணமான பெண்ணின் மீது உள்ள சொத்தில் அவருடைய கணவர் உரிமை கோர முடியுமா என்ற கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு இந்து திருமணமான பெண்ணின் மீது உள்ள சொத்தில் யார் உரிமை கோர முடியும் என்ற கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க இந்து பெண்ணுன்றதால இந்து வாரிசு உரிமை அடிப்படையில் தான் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேறு ரிலீஜனுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. இப்போ ஒரு பெண்ணின் மீது ஒரு சொத்து இருக்குதுன்னா அந்த சொத்து எந்த முறையில் வந்திருக்குன்னா, ஜென்ரலாக பார்க்கும்பொழுது அந்த சொத்தை அந்த பெண்ணுடைய சுய சம்பாதியத்தில் அவங்க வாங்கியிருக்கணும். அது இல்லைன்னா அந்த பெண்ணின் மீது அவருடைய கணவருடைய உழைப்பினால் அவர் வாங்கி அவர் மனைவி மீது சொத்தை எழுதி வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாத அந்த பெண்ணின் மீது அவருடைய திருமணத்திற்காக அவருடைய பெற்றோர்கள் சீதனமாக ஒரு ப்ராப்பர்ட்டியை அந்த பெண்ணின் மீது எழுதி வச்சிருக்கலாம். ஆகடி எந்த முறையில் ஒரு பெண்ணின் மீது சொத்து வந்திருந்தாலும் அந்த சொத்தின் மீது முழு உரிமை அந்த பெண்ணுக்கு மட்டுமே உண்டு. வேற யாருக்குமே வந்து அந்த சொத்தில் உரிமை கோர முடியாது. எப்போ வரைக்கும்னா அந்த பொண்ணு வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும். அதாவது அந்த பெண் உயிரோட இருக்கும் பொழுது அவர் வந்து யாருக்கு வேணாலும் அந்த சொத்தை எழுதி கொடுக்கலாம், இல்லை உயில் எழுதி வைக்கலாம், இல்லை சேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க சேல் வேறு யாருக்காவது பண்ணலாம். யாருடைய பர்மிஷனும் அவங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய கணவர் வாங்கி அவர் அவங்க மேலே எழுதியிருந்தாலும் சரி, அவங்களுடைய சுய சம்பாதியத்தில் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த பெண்ணுக்கு சீதனமாக வந்த சொத்தாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அந்த பெண்ணின் மீது உள்ள சொத்து அந்த பெண்ணிற்கு மட்டுமே முழு உரிமை உண்டு. இப்போ அந்த பெண்ணின் மீது அவருடைய கணவர் அவருடைய சுய சம்பாதியத்தில் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்காரு. ஆனால் வந்து அவங்க மனைவி மீது எழுதி வச்சுட்டாரு. அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து அந்த கணவருக்கு உரிமை உண்டானா கிடையாது. ஆனால் அந்த உரிமையை அவர் மீட்டு வாங்குறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னன்னா, அவர் வந்து அவருடைய சுய சம்பாதியத்தில் தான், அவருடைய பணத்தில் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினாருன்ற ஒரு ஆவணங்களை வந்து அவர் நிரூபிக்கணும். அந்த அதை நிரூபிக்கிறது மூலயமா அவருடைய அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் உரிமை கோர முடியறது முடியும். அடுத்து அந்த இந்து பெண் இந்து வாரிசுரிமை அடிப்படையில் அடிப்படையில் அவங்க வந்து யார் பேர்லையும் எழுதியும் வைக்கல, சேல் டீடும் பண்ணலை, உயிலும் எதுவும் எழுதி வைக்காத இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அந்த பெண்ணுடைய சொத்து யாருக்கு போகுன்றத பார்க்கலாம் நம்ம. இப்போ அந்த பொண்ணுடைய இறந்துட்ட பிறகு அந்த பெண்ணுடைய சொத்து அவருடைய கணவன் மற்றும் அவருடைய பிள்ளைகளுக்கு சம பங்காக போகும். இப்போ பிள்ளைகள் இல்லை, கணவன் தான் இருக்காருன்னா கணவனுக்கு அந்த சொத்து போகும். இப்போ கணவன் இல்லை, பிள்ளைகள் மட்டும்தான் இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு சம பங்காக போகும். கணவனும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, அப்போ யாருக்கு போகும்?
அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கே அந்த சொத்து போகும். இது எல்லாமே எப்போ நடக்குன்னா, அந்த பெண் எந்த ஒரு ஆவணமும் எழுதி வைக்காத இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் அவருடைய கணவன், பிள்ளை, தாய் தந்தையருக்கு இந்த சொத்து போய் சேரும். அப்படி இல்லை என்றில் இவங்க யார் பேரில் எழுதி வச்சுருக்காங்களோ அவங்க தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான உரிமையாளராக இந்து வாரிசுரிமை சட்டப்படி கருதப்படுறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இந்து பெண்ணின் மீது உள்ள சொத்தில் கணவனுக்கு உரிமை உண்டா இல்லையா என்ற கேள்விக்கான பதில் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது தேவைப்பட்டதுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.